ஹாய் ஆல், நம்ம லாஸ்ட்டாக TNPSC portions தான் வந்து பார்த்துட்ருக்கோம்ல கண்டினியூஸாக. அதில் வந்து நம்ம சந்திப்பிழை வந்து பார்த்துருந்தோம். ஏன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஆல்ரெடி நம்ம முடிச்சிட்டோம். சுட்டெழுத்துக்கள் ஆல்ரெடி நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு டாபிக் எடுத்தால் அதை வந்து நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து போகலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து சோஷியல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்ன போடலாம்னு நீங்கள் சொன்னோன்னே திருப்பி தமிழ் கேட்கவே நான் திருப்பி தமிழ்கிட்ட வந்திருக்கேன். இப்போ நம்ம தமிழை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்ததுக்குள்ளே போகலாம். தமிழ் என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். ஏன்னா நான் ஆல்மோஸ்ட் நிறைய முடிச்சுட்டேன். அதனால் தமிழ் நம்ம வேகமாக முடிச்சிடலாம். இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கிறது இந்த அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் ஆக்சுவலாக இல்லை, அயற்சொல்லுக்கு ஆனால் தமிழ்ச்சொல் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கான நோட்ஸ் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு கவர்மெண்ட்டே வந்து நமக்கு நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத தான் வந்து இதுலேயும் நான் எழுதி வச்சுருக்கேன். பட் இப்படி படிக்கும் போது, ஒருத்தவங்க சொல்லி படிக்கும் போது நமக்கு மைண்டில் வந்து ஈஸியாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்காக நம்ம அப்படி பார்க்குறோம். அண்ட் அந்த நோட்ஸில் இல்லாத ஒரு சில விஷயத்தையும் நான் வந்து இதில் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே தமிழ் சொல்லுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது தமிழ் சொல் இல்லை அப்படின்றது இந்த வீடியோ வந்து மேக் பண்ண எழுதும் போது அப்போ தான் வந்து எனக்கு புரிஞ்சுது. அனுமதி அப்படின்றது தமிழ் சொல் இல்லையாம். அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன்ற மாதிரி இருக்கு எனக்கு. ஏன்னா ஆங்கிறது தமிழ் வார்த்தை, அனுமதி எல்லாமே தமிழ் வார்த்தை தான். வேற வேற மொழி வார்த்தை அங்கே வரவே இல்லை. பட் இருந்தாலும் அது தமிழ் இல்லை. அனுமதி அப்படின்றதுக்கான தமிழ் சொல் இசைவு. ஆதவன் பாருங்க, இதுவும் பாருங்க, எல்லாமே தமிழ் வார்த்தை தான். பட் ஆனாலும் அது தமிழ் இல்லை அப்படின்றது தான் உண்மையான அர்த்தம். கடவுள். ஆரம்பம் என்ற சொல்லுக்கு தொடக்கம். ஆஸ்தி, ஆஸ்தி ஓகே, is அப்படின்ற வார்த்தை இருக்கு, அது வடமொழி எழுத்து, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கல்வெட்டுகள்ல, தமிழ் கல்வெட்டுகள்ல இந்த இஸ் அப்படின்றத சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கான ப்ரூஃப் வந்து 8th standard Tamil புக்கில் ஃபர்ஸ்ட் லெசனில் ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி அதை நான் ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஸ்தி சொத்து, இம்சை துன்பம், ஹிருதயம் நெஞ்சகம், ஈசன் அப்படின்றது தமிழ் இல்லையாம்பா. தமிழ் ஏன் இதை நான் ஆச்சரியமாக சொல்கிறேன்னா, இப்போ எல்கேஜி யூகேஜி பசங்கள்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த ஏபிசி, அதாவது ஆ அம்மா மாதிரி இந்த ஈக்கு ஈசன்ற வார்த்தை தான் வருதே. அப்போ அது தமிழ் இல்லை அப்படின்னும் போது அது ஏன் பயன்படுத்துகிறாங்க, அதுதான் எனக்கும் புரியல. இப்போ அது அந்த குழந்தை என்ன நினச்சிக்கும், அது தமிழ் வார்த்தை அப்படின்னு நினச்சி தானே படிக்கும். ஈசன் இறைவன். உபசரிப்பு அப்படின்றது விருந்தோம்பல். உஷார் எச்சரிக்கை, விழிப்புணர்வு, விழிப்பு எல்லாமே அதுக்கு பொருள் வரும். யதார்த்தம்னா இயல்பு. ஐதீகம் உலக வழக்கம். காகிதம் தாள். கிரீடம் மணிமுடி. குபேரன் அப்படின்னா பெருஞ்செல்வன் அப்படின்னு அர்த்தம். அங்கத்தினர் உறுப்பினர். அதிகாரி அலுவலர். அதிபர் தலைவர். அந்நியர் அயலார். அந்நியர் அயலார்.
இதுவும் அதான் சொல்கிறேனே, இந்த பக்கம் இருக்கிறதும் தமிழ் போல தான் இருக்குது, அந்த பக்கம் இருக்கிறதும் தமிழ் போல தான் இருக்குது. அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, ஆபத்து இடர், லஞ்சம் கையூட்டு. இது கூட ஓகே, ஏன்னா லா அப்படின்ற வார்த்தை ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. லாபம் அப்படின்றது வருவாய், உத்தரவு ஆணை, ஆணை பிறப்பிக்கிறது. அதான் நிறைய நியூஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க போல. நியூஸில் வந்து இவங்க தமிழ் வார்த்தைன்னு சொன்ன வார்த்தையை தான் நிறைய இடத்துல பயன்படுத்துகிறாங்க. ஆசீர்வாதம் வாழ்த்து, கிராமம் அப்படின்றதே தமிழ் கிடையாதான், கிராமம்ன்றது சிற்றூர். உபயோகம் பயன், குமாரன் மகன், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, பாக்கி நிலுவை, டீ தேநீர். டீன்றது வந்து அயற் சொல்லா தெரியல, ஆனால் அது ஆங்கில சொல்லுன்றது தெளிவாக தெரியும். கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், நிபுணர் வல்லுனர், ஜனங்கள்னா மக்கள், அகங்காரம் செருக்கு, அதிர்ஷ்டம் நற்பேறு, அபிப்பிராயம் கருத்து, அபூர்வம் புதுமை, பூஜை வழிபாடு, தினசரி நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லலாம். தைரியம் துணிவு துணிச்சல் எது வேணாலும் சொல்லலாம். சபதம் சூளுரை, ஆனந்தம் மகிழ்ச்சி. பற்றி நமக்கு வந்து உங்கள் கவர்மெண்ட்லேயே கொடுத்துருக்க நோட்ஸ் வந்து இருக்குது. இது வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஆவணங்களின் வகைகள் இது நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றது அரசு ஆவணங்கள், ஓகேங்களா. பிறப்பு சான்றிதழ் எப்படி சொல்லுவோம்? பர்த் சர்டிஃபிகேட்டை பிறப்பு சான்றிதழ், ஆதார் கார்டு அடையாள அட்டை, பாஸ்போர்ட், அதை பாஸ்போர்ட்னே தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு வேறு ஏதாவது ஒரு பேர் இருக்கும், நம்ம அதை சர்ச் பண்ணலாம். டேக்ஸ் டாக்குமெண்ட்ஸ்னால் வரி செலுத்திய விவரங்கள், ஓகேங்களா. நியாயப்பூர்வமான ஆவணங்கள், லீகல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த லீகல் டாக்குமெண்ட்ஸுக்கான தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியாயபூர்வமான ஆவணங்கள். கோர்ட் ஆர்டர் அப்படின்றது நீதிமன்ற உத்தரவு, அக்ரிமெண்ட் உடன்படிக்கை, பத்திரங்கள் டீட்ஸ் அப்படின்னா பத்திரங்கள், சரிங்களா. அஃபிடவிட் அப்படின்னா வக்கீல் மூலம் செய்யும் சத்திய பிரமாணம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் படிக்கணும், ஏன்னா இதெல்லாம் TNPSC நமக்கு கொடுத்துருக்க நோட்ஸு. எஜுகேஷ்னல் டாக்குமெண்ட், இப்போ வந்து நீங்கள் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கான டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் இந்த எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அண்ட் காலேஜ் சர்டிஃபிகேட்ஸ், பள்ளி மற்றும் கல்லூரி சான்றிதழ்கள், மார்க் ஷீட் அப்படின்றது மதிப்பீட்டு தாள் தானே வரும், மதிப்பெண் பட்டியல் தானே வரும், மதிப்பெண் பட்டியல் தாள் மார்க் ஷீட்னே போட்டிருக்காங்க. டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்னா மாற்று சான்றிதழ். ஓகே, நெக்ஸ்ட்டு வங்கி மற்றும் வங்கி ஆவணங்கள், அங்கே என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இங்கே இதுக்கான இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எதுவுமே கொடுக்கவே இல்லை பாருங்கள், பட் இது கவர்மெண்ட் மெட்டீரியல்.
வேறு என்னெல்லாம் இருக்குது? இப்போ நம்ம வந்து கடிதங்கள் எழுதுறோம்னா அஃபிஷியல் லெட்டர், அதாவது அரசு கடிதம், பர்சனல் லெட்டர் அப்படின்றது தனிப்பட்ட கடிதம், பிஸ்னஸ் லெட்டர் அப்படின்றது வணிக கடிதம், ரிக்வஸ்ட் லெட்டர்ன்றது கோரிக்கை கடிதம். இப்போது ஒரு கடிதத்துக்குள்ளே என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கணும்? இப்போ நீங்கள் தமிழில் தான் எழுத போகிறீங்க, ஒரு பக்கத்தை நான் தமிழில் எழுதிக்கிறேன், ஒரு பக்கம் எனக்கு இங்கிலீஷில் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. முகவரி அப்படி தான் எழுதணும், அட்ரஸ், தேதி, டேட், குறிப்பு அப்படின்னு. அதாவது நம்ம வந்து பொருள் அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம் தமிழில், பட் சாரி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போடுறத வந்து பொருள்னு எழுதுவோம். ஆனால் நம்ம குறிப்புன்னு எழுதணுமா? உள்ளடக்கம், மெயின் உள்ளடக்கம், முக்கியமான உள்ளடக்கம் இல்லை பிரதான உள்ளடக்கம் தான் எழுதணும். கன்க்ளூஷன், கையொப்பம், சிக்னேச்சர். வேற என்னெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்? ஒரு மனு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மனு கிட்ட அந்த மனுவில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த பெறுநர் அனுப்புனருக்கு வந்து 3 சுழி போடுறதா 2 சுழி போடுறதான்ற டவுட் வரும். அனுப்புனர் விவரங்கள், அதாவது ஃப்ரம்ல கோரிக்கையின் காரணம், ரீசன், அதாவது நம்ம பொருள் எழுதுவோம்ல, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றதுக்கு ஆதாரங்கள், கையொப்பம், சிக்னேச்சர் நமக்கு தெரியும். மொழிபெயர்ப்பு, ஏன் அந்த மொழிபெயர்ப்பு நமக்கு வந்து ஒரு போர்ஷனாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நான். அதாவது சின்ன சின்ன மொழிபெயர்ப்புகள், அந்த மொழிபெயர்ப்பு ஏன் அவசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த அரசு ஆவணங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக. மொழிபெயர்ப்பு செய்யும் போது நம்ம என்னெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்க முக்கியமானது கொடுத்துருக்காங்க. ஆதார் அட்டை அப்படின்றது அடையாள அட்டை, ஓட்டர் ஐடி கார்டு அப்படின்றது வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அப்படின்றது கடவுச்சீட்டு, பேன் கார்டு பேன் அட்டை, டிரைவிங் லைசன்ஸ்ன்றது ஓட்டுநர் உரிமம், வெஹிக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்றது வாகன பதிவு சான்றிதழ், டூப்ளிகேட் வெஹிக்கல் ஓனர்ஷிப் அப்படின்றது மற்றும் ஒரு வாகன உரிமம். சரிங்களா? செகண்ட்ஸில் வாங்குவாங்களா அவங்களுக்கு அது தேவைப்படும்னு நினைக்கிறேன். வெஹிக்கல் இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் அப்படின்றது வாகன காப்பீட்டு ஆவணம், ரேஷன் கார்டு குடும்ப அட்டை, நம்ம எல்லாருக்குமே அது தெரிஞ்சது, பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை. நேம் சேஞ்ச் சர்டிஃபிகேட் அப்படின்றது பெயர் மாற்ற சான்றிதழ், ஸ்டேட் ரெசிடென்ட் ஐடி கார்டு அப்படின்றது மாநில குடிமக்கள் அட்டை, லோ வேவியர் சர்டிஃபிகேட்ன்றது கடன் தள்ளுபடி சான்றிதழ். நல்லா அதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். பர்த் சர்டிஃபிகேட் பிறப்பு வெல்ஃபேர் ஸ்கீம் ஐடி கார்டு அப்படின்றது நலத்திட்ட அடையாள அட்டை, டெத் சர்டிஃபிகேட் இறப்பு சான்றிதழ், மேரேஜ் சர்டிஃபிகேட் திருமண சான்றிதழ், டைவர்ஸ் சர்டிஃபிகேட் விவாகரத்து, இதெல்லாம் ஓரளவு நம்ம வாழ்க்கையில் ரெகுலராக பயன்படுத்துறது அதனால இருக்கும். கம்யூனிட்டின்றது சமூக சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் தான் இருந்தது, இப்போ அதை சமூக சான்றிதழாக மாற்றிட்டு இருக்காங்க. குடியுரிமை சான்றிதழ் டாமிக்கல் சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட்ன்றது வருமான சான்றிதழ், எம்ப்ளாயி ஐடி கார்டு தொழிலாளர் அடையாள அட்டை. ஓகேங்களா? இதெல்லாம் ஓரளவு நமக்கு ரெகுலர் லைஃப்பில் நம்ம பார்க்குறது பயன்படுத்துறது தான்.
நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குது அப்படின்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப் டாக்குமெண்ட் அப்படின்றது உடைமை சான்று, பட்டா சிட்டாலாம் நமக்கு தெரிஞ்சது தான். கிராம நத்த சான்றிதழ், அது வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்க? கிராம நத்த certificate for village land ownership. Health card ஆரோக்கிய அட்டை, டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்ன்றது மாற்றுத்திறனாளிகளுக்கானது, மெடிக்கல் சர்டிஃபிகேட் மருத்துவ சான்றிதழ், சீனியர் சிட்டிசன் பென்ஷன் கார்டு அப்படின்றது முதியோர் ஓய்வூதிய அட்டை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பென்ஷன் அக்கௌண்ட் சர்டிஃபிகேட்ன்றது ஓய்வூதிய கணக்கு சான்றிதழ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தெரியும். இதோட பிடிஎஃப் வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அயற்சொல் அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே வரும். அக்கௌண்ட் கணக்கு, அக்கௌண்டன்ட் கணக்கர், அலோவன்ஸ் படி, அஃபிடவிட் அப்படின்றது இணைப்பு, அனெக்ஷர் அப்படின்றது பின் இணைப்பு, அப்பாயின்மெண்ட் பணியில் அமர்த்தும் ஆணை, அட்டென்ஷன் கவனம், ஆடிட்டர் தணிக்கையாளர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா கணக்கர் அப்படின்ட்டும் பட்டய கணக்கர் அப்படின்ட்டும் கொடுத்துருப்பாங்க. பிரான்ச்ன்றது கிளை, பை ஆர்டர் உத்தரவு படி, பை லா சட்ட விதிப்படி. ஓகே, பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை, கேன்சல் அப்படின்றது நீக்கல், கேஷியர் காசாளர், கேஷுவல் லீவ் அப்படின்றது தற்செயல் விடுப்பு, செலான் செலுத்தும் சீட்டு, கான்ஃபிடென்ஷியல் ரகசியமான, டிபார்ட்மெண்ட் துறை, டிசைன் வடிவமைப்பு, டைரக்டரேட் இயக்கம், டாக்குமெண்ட் ஆவணம், என்கொயரி விசாரணை, இன்ஜினியர் பொறியாளர், எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அப்படின்றது நிர்வாக அதிகாரி, என்டார்ஸ் வலியுறுத்தல், ஃபேக்கல்டி புலன், ஃபைன் ஒறுப்பு கட்டணம், ஃபைன் போடுறது அந்த ஃபைன், அந்த குட் நான் நல்லா இருக்கேன்ற ஃபைன் இல்லை, இந்த ஃபைன். ஓகே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபைல் கோப்பு, ஃபார்ம் படிவம், ஃபங்க்ஷன் செயல், கேசட் அரசியல், அரசிதழ், கிராண்ட் மானியம், இதெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்குறது தான். கவர்மெண்ட் ஆர்டர் அரசாணை. ஓகே, இதெல்லாம் நம்ம ரெகுலராக. இண்டெக்ஸ் அட்டவணை, இன்வாய்ஸ் விவரப்பட்டியல், இன்டர்வியூ நேர்காணல், லிமிட்டட் வரையறை, மெமோரண்டம் அப்படின்றது குறிப்பானை, மெடிக்கல் லீவ் மருத்துவ விடுப்பு, மெமோன்றது குறிப்பு, அஃபிஷியல் அலுவலக தொடர்பான, ஆர்டர் ஆணை, பாலிசி கொள்கை முடிவு, குவட்டேஷன் விலைப்புள்ளி. ஓகேங்களா, அதெல்லாம் பார்க்கலாம். ரெக்கார்ட் அப்படின்றது ஆவணம், ரெவென்யூ வருவாய், ரெஃபரன்ஸ் பார்வை, டெண்டர் ஒப்பந்த புள்ளி, இதெல்லாம் நமக்கு புக்கில் இல்லைல்ல. வேக்கண்ட் காலியிடம், வார்னிங் தானே எச்சரிக்கை. நெக்ஸ்ட் வேற ஒரு கடிதத்துக்கு என்னென்ன இருக்கணும்னு இப்போ தான் நம்ம பார்த்தோம் மேலே.
வேறு என்ன இருக்குது சொல்லி பார்க்கலாம். இதில் நம்ம அதில் பார்க்காதது எதுவும் இல்லை. தட்டச்சு செய்பவர்னா டைப்பிஸ்ட்டு. ஸோ இதை ஏன் இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அயற்சொல்குள்ளே இதெல்லாம் வருது. இப்போ நான் இதை உட்காந்து எழுதுனா அதுக்கு எனக்கு ஒரு 1 டே ஆகும். ஸோ அது நம்ம டைரெக்டாக இப்படி ஆன்லைன்லேயே போய் உங்களுக்கு காமிக்கிறது மூலமாக ஈஸியாக உங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக நான் டைரெக்டாக இங்கே வந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for Watching.